வணக்கம் நண்பர்களே. இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு பாடல் ஒண்ணு பாடலாம்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் பொருந்தும், அரசியலுக்கு மட்டும் இல்ல, ஆடுற எல்லா மனுஷனுக்கும் பொருந்தும். நான் என்ன பாடல் பாட வரேன்னு தெரியுது உங்களுக்கு. ஆனா எனக்கு பாட வராது. ஏதோ ரெண்டு வரி பாடணும்னு நினைக்கிறேன். சுரம் வராது, ராகம் வராது, ஒண்ணுமே வராது, பல்லவி வராது, எதுவுமே வராது. ஏதோ பாடணும்னு நினைக்கிறேன். சூழ்நிலை பாடுறேன். ஆடாதடா ஆடாதடா மனிதா, ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா. ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா. அந்த ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான், அந்த ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான். ரொம்ப ஆடி புட்டா வாழ்க்கையத்தான் காலி செய்யறான். ஆடாதடா ஏய் ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆடி புட்டா வாழ்க்கையத்தான் காலி செய்யறான். ஆமா நண்பர்களே, அதாவது இன்னைக்கெல்லாம் வந்து அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட நல்லது செஞ்சீங்கன்னா மக்கள் என்னைக்குமே கைவிட மாட்டாங்க. ஆனா என்னன்னா அவங்க புரிஞ்சுக்க கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப விஜயகாந்தே எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ஒரு நல்ல மனிதர், நல்ல ஒரு அரசியல்வாதி. ஆஹ் அது வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னாக்கா அவர் வந்து மக்கள் வந்து முதல் உயிரோடு இருக்கும்போது ஏத்துக்கல. ஆனா அவர் ஏன்னா அந்த பத்திரிகையாளர்கள் அது மாதிரி பண்ணிட்டார். ஆனா அவர் மறைஞ்ச பிறகு அவர் புகழ் வந்து மறைஞ்சுதான் இன்னைக்கும் மறையல, மக்கள் மனசுல நிறைஞ்சிருக்கு. என்ன காரணம், அவர் ஒரு நல்ல மாமனிதர். அதனால விஜயகாந்த் புகழ் என்னைக்கும் இருக்கு. அது போல இன்றைய வரை அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, எந்த அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, நல்லது மட்டுமே நினைச்சீங்கன்னாக்கா இன்னைக்கு இல்ல நாளைக்கு கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஒரேடியா வந்த உடனே ஜெயிக்கணும்னு யாரும் நினைக்க கூடாது. பட் என்னைக்கும் மக்கள் கிட்ட நல்ல பேர் வேணும்னா நீங்க நல்லது செய்யுங்க, கண்டிப்பா மக்கள் உங்க பின்னாடி இருப்பாங்க. ஜெய்ஹிந்த்.